ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதுங்களா?
ஐஸ்கிரீம் வாயில போட்டு சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு எங்க அந்த பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது.
கோவக்கொடி. முத்தல் தழையை வந்து இது மாதிரி பறிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொழுந்தாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு தழையை மட்டும் ஆஞ்சிட்டு
அதுக்கு நான் சரியா கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபி எப்போ அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து சரி, இதுக்கு மேல இந்த பிரச்சனையை வந்து நம்ம விட முடியாதுன்னு தோணுச்சு.
பொரியல் பண்ணிவிட்டு பருப்புலாம் போட்டு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணால் இந்த தழை கொஞ்சம் கூட அந்த கசப்பு டேஸ்ட்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட டென்டிஸ்ட் என்ன சென்சிடைன் யூஸ் பண்ண சொன்னாங்க. It definitely works.
சுகருக்கு ரொம்ப அருமருந்து இது. அதே போல் வந்து குளிர்ச்சி, அது உடம்புக்கு குளிர்ச்சி, சுகருக்கு ரொம்ப அருமருந்து. அதனால் ஒரு பிடி கோவத்தழை பொரியல் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா சுகர் கண்டிப்பாக குறையும். நான் சமைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. அப்புறம் நான் என்ன தெரியுமா சமைச்சிட்டு இருக்கேன்? எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பயிறு, ஜீரகம், பெருங்காயம் போட்டு வதக்கிட்டு இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். தெரியுதா? கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம். அதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதில் நல்லா வதங்கினதும் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்க. வதங்கினதும் கோவத்தழையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அதில் போட்டு கிண்டி அப்படியே சுருண்டு வந்துடும், ரவுண்டாக வந்துடும். சுகருக்கு ரொம்ப நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, சருமத்தை மேனியை பளபளப்பாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நாளெல்லாம் நீங்கள் ஞாபகம் இருக்கா? நம்ம போர்டில் வந்து பிளாக் போர்டில் வந்து கோவத்தழை கறி நல்லா இடித்து பூசுவோம். ப்ளோக்கு போர்டு பிளாக்காக பளபளன்னு தெரியணுன்ட்டு. பழைய போர்டு கூட இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொன்னாக்கா உடனே வந்து எல்லா ஸ்கூல்லேயும் வந்து இது வந்து அந்த நாளையில் நகராட்சி பள்ளிக்கூடம், high school, higher secondary school, எல்லா ஸ்கூலும் இன்ஸ்பெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாலே உடனே பசங்கள்லாம் வந்து இதை பண்ணி வச்சுருப்போம் பக்காவாக. அன்றைக்கி ஒரு நாள் தான் போர்டெல்லாம் நல்லா தொடச்சி வச்சுருப்போம். இப்போ இதில் வந்து தூள் உப்பு போட்டுக்கணும். தூள் உப்பு போட்டாச்சு. தூள் உப்பு போட்டதுக்கப்புறம் இதை பாருங்கள், பைத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம் வெந்தது தான் இது. பைத்தம்பருப்பு சாதத்தோடு சேர்த்து வச்சு வேக வச்சது. அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கிண்டி நல்லா வெந்ததும் இறக்க வேண்டியதுதான் வேலை. பார்த்தீங்களா, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். இதே போல் செஞ்சு சூப்பராக இருக்கும். சுகருக்கு ரொம்ப அருமையான மருந்து, உடம்புக்கு குளிர்ச்சியான மருந்து. மருந்து பொருட்களை எல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிடறோம், ஆடு மாடுங்களுக்கு கொடுத்துட்றோம். அதுதான் ஆடு மாடுங்க நல்லா சாப்பிட்டுட்டு நோய் நொடி இல்லாமல் இருக்குது. அதுங்க கறியை வாங்கி நம்ம தின்னுட்டு கொழுப்பில் அடித்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறோம். நல்லதெல்லாம் ஆடு திங்குது, நம்ம கெட்டதெல்லாம் திங்கிறோம்.